வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையனை நீக்கிய எடப்பாடி, அதிமுக கட்சி முழுவதும் இவர்களுக்குத்தான் ஆதரவு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியுள்ளார். இது கட்சிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வுகளை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா துரோகம் செய்தது யார் என்பது மக்களுக்கு தெரியும், எல்லாவற்றுக்கும் வீடியோ ஆடியோ ஆதாரம் தன்னிடம் இருப்பதாகவும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கில் தேவர் ஜெயந்தியில் பங்கேற்றதாக கிடைத்த பரிசு தான் கட்சியிலிருந்து தான் நீங்கியது என்று வந்து பார்த்திங்கன்னா வேதனையுடன் எடப்பாடி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் துரோகம் செய்வதில் இபிஎஸ்க்கு நோபல் பரிசு தரலாம் அப்படின்றதே கடுமையான விமர்சனத்தை செங்கோட்டையன் அவர்கள் வைக்கிறார். இதனால் இதை கண்டித்து வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அவர்களும் ஒரு பக்கம் வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா ஒருவர் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தற்போது அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அவர்களுடைய கருத்தை சொன்னால் அது வந்து கழகத்துக்கு எதிராக வந்து செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை வந்து நீக்கிறதா வந்து முதல் முடிவில் வந்து எடப்பாடி இருக்கிறாரு அப்படின்றதை வந்து சொல்கிறாங்க. இதனால தான் வந்து கட்சி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து சிக்கலில் மாட்டிட்டு தொடர் தோல்வியை வந்து சந்தித்து வருகிறது. இதனால் கட்சி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பல பலம் பலவீனமாக்காமல் பலப்படுத்துறதுக்கு நம்ம வந்து அனைவரும் ஒன்று சேரணும் அப்படின்ற முயற்சியில் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி மட்டும் அதற்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கிறதுனால பெரும் சிக்கல் தான் வந்து உருவாயிட்டிருக்கு அப்படின்றத வந்து உறுதிப்பட வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தலைவர்கள் மற்றும் முக்கிய புள்ளிகள், மாஞ்சிகள் என அனைவருமே வந்து இதை தான் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. மேலும் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குன்னா, ஜேவின் மறைவுக்கு பிறகு கட்சியை வழிநடத்த சசிகலா தன்னிடம் பேசினார் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் பரபரப்பாக ஒரு கருத்தை தெரிவித்தார். ஆனால் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் இபிஎஸ் பெயரை பரிந்துரை செய்தேன் என்றும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். இரண்டு முறை முதல்வர் வாய்ப்பு கிடைத்தும் அதிமுக உடைந்துவிடக்கூடாது என விட்டு கொடுத்தேன் என்றும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்திருந்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் இன்னும் வந்து சற்று நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அவர் வந்து கட்சியில் இருந்து விலகினார் என்ற ஒரு செய்தியை வந்து எடப்பாடி அவர்கள் சொன்னது பெரும் அதிர்வலைகளை வந்து அதிமுகவில் ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். ஸோ தன்னிடம் மிகவும் மூத்த மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவரை அவருடைய வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து அவருக்கு முதலமைச்சர் பதவி ரெண்டு முறை கொடுத்திருக்கார்கள், எடப்பாடியை முதல்வர் ஆக்குங்கள் என்று சொன்னதே அவர் தான். ஸோ அவரையே வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காருன்னா இப்போ எந்த அளவிற்கு வந்து நிலைமைகள் மாறி கட்சியின் தலைமைகள் எந்த அளவிற்கு செயல்படுகிறது என்பதனை சற்று வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் பகிரங்கமாக கூறுகிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலுக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.